ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ரொம்ப டேஸ்டியாக மாங்காய் சாதம் தாங்க பண்ணியிருக்கிறேன். ஒரே ஒரு மாங்காய் மட்டும் இருந்தால் போதும், நம்ம பத்து நிமிஷத்தில் வந்து சட்டு நம்ம வந்து ஒரு டி லஞ்சை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து மாங்காய் சாதம் பண்ணியிருக்கேன். அது கூட சைடிஷ் வந்து பார்த்தீங்கன்னா முள்ளங்கி பாசிப்பருப்பு போட்டு கூட்டு மாதிரி செஞ்சுருக்கிறேன். இதுவே டேஸ்ட் செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உருளைக்கிழங்க ஸ்லைஸாக கட் பண்ணி வெஞ்சிர மாதிரி பண்ணியிருக்கிறேன். இது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பில் கடாயை வச்சாச்சு, வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெய் நல்லா காயட்டும். இல்லை என்ன நல்லா ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மிளகா கொஞ்சமாக கட் பண்ண வெங்காயம், அப்புறம் உளுந்து ஒரு ஸ்பூன் அளவு, எல்லாமே வந்து ஒரு ஸ்பூன் அளவு தான். கொஞ்சமாக கடலப்பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம், அப்புறம் வந்து கடலப்பருப்பு. இந்த சாதத்துக்கு வந்து இது ரொம்ப டேஸ்டாக இருக்கும் கடலப்பருப்பு. அப்புறம் வந்து முந்திரி. முந்திரி வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கட்டாயமாக வந்து மிளகா வத்தல் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுருவோம். தண்ணியெல்லாம் பார்த்துக்கோங்க, தண்ணி இருந்துச்சுன்னா தெறிக்கும். லைட்டாக தண்ணி இருந்தனால தெறிக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லா வந்து இதை வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து கலருக்கு வந்து மஞ்சள் பொடி சேர்க்க போறோம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நீங்க சாதம் எவ்வளவு சேர்த்துக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. நான் வந்து ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஓரளவு வதங்கினா போதும், ரொம்ப வதங்க தேவையில்லை. அடுத்து வந்து நான் மாங்காவை நல்லா ஸ்லைஸா வந்து துருவி எடுத்து வச்சிருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தட்டில் இருக்கிறதெல்லாம் வலிச்சு விட்டுருவோம். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இது கூடயே மாங்காய் வந்து நல்லா வதங்கணும், அந்த அளவு வதக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஓரளவு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ரொம்ப வதங்கணும் தேவையில்ல, இந்த மாதிரி இருந்தாலே போதும். வதக்கிட்டு நம்ம வந்து வடித்த சாதத்தை இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவு போட்டு வடித்து எடுத்து வச்சிருக்கேன். அந்த சாதத்தை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கோம். அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கணும். வச்சுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க.
அவ்வளோதாங்க, சுவையான மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து என்னோட ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப டேஸ்டியான மாங்காய் சாதம் ரெடி பண்ணியாச்சு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறந்துடாம CookieMaara சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.